நாட்டில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு முன்னூற்று எண்பத்தி ஏழாக இருந்த மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை தற்போது எழுநூற்று முப்பத்தொன்றாக அதிகரித்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரத்தை அடுத்த நல்லூரில் நடைபெற்ற செவிலியர் கல்லூரி திறப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய நிர்மலா சீதாராமன் கடந்த பத்து ஆண்டுகளில் மருத்துவத்துறையில் மாபெரும் புரட்சி ஏற்பட்டிருப்பதாக கூறினார். நாடு முழுவதிலும் உள்ள நூற்று ஐம்பது செவிலியர் பயிற்சி பள்ளிகளை கல்லூரிகளாக தரம் உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் இதற்கு இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். உலகம் முழுவதும் மக்கள் தொகை அதிகரித்துக் கொண்டே போவதால் செவிலியர் படிப்புக்கு வெளிநாடுகளில் அதிக தேவை ஏற்பட்டிருப்பதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். எனவே வெளிநாடுகளில் மருத்துவ சேவை புரிய விரும்பும் செவிலியர்கள் அந்தந்த நாடுகளின் மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் மத்திய அமைச்சர் வலியுறுத்தினார். மீனவர்கள் பிரச்சினையில் மத்திய அரசு துரிதமாக செயல்பட்டு வருவதாக மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் நடைபெற்ற பாஜக உறுப்பினர் சேர்க்கை முகாம் மற்றும் பயிலரங்கத்தில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது சமூக வலைதளங்களில் பொறுப்பற்ற முறையில் தேவையற்றதை பதிவேற்றம் செய்யாமல் சமூக உணர்வு மற்றும் பொறுப்புடன் செயல்பட்டு பயனுள்ளவற்றை பதிவேற்றம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். இப்படி பொறுப்பற்ற முறையில் பதிவேற்றம் செய்வதை முறைப்படுத்த ஏதுவாக புதிய ஒளிபரப்பு வரைமுறையை மத்திய அரசு வெளியிட்டிருப்பதாகவும் இதுகுறித்து பொதுமக்களின் கருத்துக்களை கேட்ட பின்பு சட்டமாக இயற்றப்படும் எனவும் மத்திய அமைச்சர் கூறினார். நாடு முழுவதும் சிவகங்கை போன்ற சிறிய நகரங்களில் கூட பண்பலை இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு மத்திய அரசு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக எல் முருகன் குறிப்பிட்டார். இதனிடையே சிவகங்கை மாவட்டத்தில் உழவர் சந்தை பகுதியில் உள்ள பழக்கடை ஒன்றில் டிஜிட்டல் முறையில் பணத்தை செலுத்தி பழங்களை அமைச்சர் முருகன் வாங்கினார். கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஆர்ஜி கர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்டார். கடந்த மாதம் ஒன்பதாம் தேதி கொல்கத்தா ஆர்ஜி கர் மருத்துவமனையில் பெண் மருத்துவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை கண்டித்து அம்மாநில மருத்துவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பேச்சுவார்த்தைக்கு வருமாறு மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அழைப்பு விடுத்த நிலையில் அதை நேரலை செய்ய வேண்டும் என மருத்துவர்கள் தரப்பில் விடுக்கப்பட்ட கோரிக்கையை அம்மாநில அரசு நிராகரித்தது. நீதி கிடைக்கும் வரை தங்கள் போராட்டம் தொடரும் என்று முதலமைச்சரை சந்திக்கச் சென்ற தூதுக்குழுவில் இடம்பெற்ற மருத்துவர் அகீப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்த வழக்கில் தொடர்புடைய ஆர்ஜி கர் மருத்துவமனையின் முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ், காவல்துறை அதிகாரி அபிஜித் மொந்தால் ஆகியோர் இன்று நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்த வழக்கு நாளை மறுநாள் மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்பது விளிம்பு நிலை மக்களின் இயல்பான குரல்தான் என விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார். திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தங்கள் கட்சி நடத்தும் மது ஒழிப்பு மாநாடு சமூக பொறுப்பை உணர்ந்து நடத்தும் மாநாடு என்றார். இந்த மாநாட்டிற்கும் தேர்தல் அரசியலுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் கூறினார். ஆட்சியில் பங்கு என்பதை தேர்தல் அரசியலில் தங்கள் கட்சி அடியெடுத்து வைத்தது முதல் வலியுறுத்தி வருவதாகவும் திருமாவளவன் விளக்கம் அளித்தார்.
சென்னையில் பல்வேறு இடங்களில் விநாயகர் சிலைகள் ஊர்வலம் தொடங்கியுள்ளது. இதையொட்டி பதினாறாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கொண்டாட்டத்தின் போது சென்னையின் பல்வேறு பகுதிகளில் இந்து அமைப்புகள் சார்பில் வைக்கப்பட்ட பிரம்மாண்ட சிலைகளை பட்டினப்பாக்கம், நீலாங்கரை, காசிமேடு, திருவெற்றியூர் ஆகிய நான்கு இடங்களில் உள்ள கடற்பகுதியில் கரைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விநாயகர் சிலைகள் படகுகள் மூலம் எடுத்துச் செல்லப்பட்டும் கிரேன்கள் மூலம் தூக்கிச் செல்லப்பட்டும் கடலில் கரைக்கப்படும். விநாயகர் சிலை கரைப்பை ஒட்டி கே கே நகர், மீனம்பாக்கம், வடபழனி உட்பட சென்னையின் பல்வேறு பகுதிகளிலும் விநாயகர் சிலை ஊர்வலம் தொடங்கியுள்ளது. ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்புத் துறையினர் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளனர். குற்றச்சம்பவங்களை தடுக்கும் வகையில் உயர் கோபுரங்கள் மற்றும் சிசிடிவி கேமராக்கள் மூலம் காவல்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். கரிபியன் தீவுகளில் ஒன்றான ஹைத்தி மாகாணத்தில் எரிபொருள் ஏற்றி வந்த டேங்கர் லாரி வெடித்ததில் பதினாறு பேர் உயிரிழந்தனர், நாற்பது பேர் படுகாயமடைந்தனர். சட்டவிரோதமாக டேங்கர் லாரியிலிருந்து பொதுமக்கள் எரிபொருட்களை சேகரிக்க முயன்றபோது இந்த விபத்து ஏற்பட்டதாக அம்மாகாணத்தின் சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள் மற்றும் பொது சுகாதார குழு உதவி வருவதாக ஹைத்தி பிரதமர் கேரி கான்லே தெரிவித்துள்ளார். எகிப்தின் ஷார்கியோ பகுதியில் இரண்டு ரயில்கள் மோதிக்கொண்டதில் விபத்து ஏற்பட்டு மூன்று பேர் உயிரிழந்தனர், நாற்பத்தி ஒன்பது பேர் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து எகிப்து சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இரண்டு ரயில்களில் இருந்த பயணிகள் மீட்கப்பட்டு விட்டதாகவும் தொடர்ந்து அப்பகுதியில் மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்திற்கான தொழில்நுட்ப காரணங்களை கண்டறிய ரயில்வே சிறப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளதாக எகிப்தின் தேசிய ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆடவர் ஆசிய சாம்பியன்ஷிப் ஹாக்கி தொடரின் அரையிறுதி ஆட்டங்கள் நாளை தொடங்குகின்றன. எட்டாவது ஆசிய சாம்பியன்ஸ் ஹாக்கி போட்டி சீனாவின் ஹுலும்பிய நகரில் நடந்து வருகிறது. இதில் நேற்று நடைபெற்ற கடைசி லீக் ஆட்டத்தில் இந்திய அணி பாகிஸ்தானை இரண்டு ஒன்று என்ற கணக்கில் வீழ்த்தியது. லீக் ஆட்டங்கள் நிறைவு பெற்றதை அடுத்து அரையிறுதி சுற்று ஆட்டங்கள் நாளை தொடங்குகின்றன. நாளை நடைபெறும் முதல் அரையிறுதி ஆட்டத்தில் பாகிஸ்தானும் சீனாவும் மோதுகின்றன. இதைத் தொடர்ந்து நடைபெறும் இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் இந்தியாவும் கொரியாவும் மோத உள்ளன. இதில் வெற்றி பெறும் அணிகள் செவ்வாய்க்கிழமை நடைபெறும் இறுதிப் போட்டியில் பல பரீட்சை நடத்தும்.